நான் மற்ற தலைவர்கள் போன்று கிடையாது நீ அத்து மீறு அது இதை செய்யல நான் சொல்ல மாட்டேன் நீ அமைதியா இரு படி படிச்சு வேலைக்கு போ வேலைக்கு போய் உன் குடும்பத்தை காப்பாற்ற அப்புறம் கட்சிக்கு வா ஒரு என் தம்பியோ தங்கையோ ஒரு வழக்கு கூட நீ வாங்கக்கூடாது ஒரு வழக்கு எந்த பிரச்சனைக்கும் நீ போவாதையா ஐயா உங்களுக்கு இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்துருக்காரு அதுல படிச்சு வேலைக்கு போ அதுதான் நோக்கமே நம்முடைய நோக்கமே அதுதான் அதற்காகத்தான் இங்கே நம்ம கூடியிருக்கிறோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு அந்த காலகட்டத்தில் நான் எழுதிய ஒரு முழக்கம் அமைப்பாவதால் மட்டுமே முடியும் மட்டுமே அடக்குமுறைகள் உடையும் ரொம்ப சிம்பிள் உனக்கு எதிரான அடக்குமுறைகள் எப்ப உடையும்னா நீ கட்டுண்டு கிடக்க கூடாது உனக்கு அத்து போட்டிருக்கான அந்த அத்துக்குள்ளே நீ உட முடங்கி கிடக்க கூடாது அதை மீறணும் அதை மீறது எப்ப தனிநபரா முடியாது ஒரு அமைப்பாக தான் முடியும் தனி நுழைவேன் தீர்த்து கட்டிடுவாங்க ஒரு அமைப்பாய் திரண்டு கோவிலுக்குள் நுழைவோம் பண்ண முடியாது அமைப்பாவதால் மட்டுமே அத்துமீற முடியும் அத்துமீறலால் மட்டுமே அடக்குமுறைகள் உடையும் இந்த அத்துமீறலுக்கு என்ன பொருள் தெரியாம சில பேரு நான் அத்துமீறலாம் சொல்ல மாட்டேன் அதை செய்யலாம் சொல்ல மாட்டேன் நமக்கு நமக்கு வந்து என்கிற சொல்லுக்குள் இவ்வளவு அரசியல் இருக்கிறது அது ஒரு தொலைநோக்கு பார்வையது இரண்டாயிரம் கால அடிமை தலையை தகர்த்தெறியக்கூடிய சொல்லது அது ஒரு சாதிக்கு மட்டும் உரியதல்ல அனைத்து சமூகங்களை சார்ந்தவர்களுக்கும் பொதுவானது அனைத்து மதங்களுக்கும் பொதுவானது அனைத்து தேசத்தை சார்ந்தவர்களுக்கும் பொதுவானது எங்கே அடக்குமுறை இருந்தாலும் அந்த அடக்குமுறையை எதிர்த்து நீ போராடுவதற்கான போர்க்குணத்தை என்று பொருள் ஒரு ஃபைட்டிங் நேச்சர் வரணும் இயல்பா நீ கூட்டம் நடத்தக்கூடாதுன்னா நாங்க போய் உடனே சரிங்க சாமி கூட்டம் நடத்துவோம் நடக்க கூடாது என்றால் நடப்போம் பேசக்கூடாது என்றால் பேசுவோம் இந்த இடத்தில் நுழைய கூடாது என்றால் நுழைவோம் எங்களுக்கும் அனைவருக்குமான உரிமைகள் உண்டு என்பதை சொல்லுகிற அந்த குரலுக்கு பெயர்தான் அந்த பொருளுக்கு பெயர் தான் அத்து மீறு என்பது அடங்க மறு அத்து மீறு அத்துன்னா ஒரு பாடர்ன்னு அர்த்தம் ஒரு எல்லைன்னு அர்த்தம் ஒரு கோடுன்னு அர்த்தம் ஒரு வரம்புன்னு அர்த்தம் அத்துங்கிறது தமிழ் சொல் கிடையாது அது வடமொழி சொல் தான் வேற ஏதோ ஒரு மொழி அத்துன்னா ஒரு எல்லைன்னு அர்த்தம் ஒரு கோட்டை போட்டு சேரி இந்த தான் நீ இருக்கணும் வேற எங்கேயும் வரக்கூடாது ஒரு கோயில் கட்டி அந்த கோயிலுக்குள்ள நீ நுழையக்கூடாது கூடாது நீ எல்லாம் படிக்க கூடாது நீ எல்லாம் அதிகாரத்துக்கு வரக்கூடாது நீ ஓட்டு போறதுக்கு தான் கூடாது சீட்டு கேட்கக்கூடாது இப்படியெல்லாம் சில அத்து இருந்தால் அந்த அத்தை மீற வேண்டும் அது போர்க்குணத்தை குறிக்கிற சொல் போராடுவதை குறிக்கிற சொல் விடுதலையை வென்றெடுப்பதற்கான சொல் அடக்குமுறையை தகிர்ப்பதற்கான தகர்ப்பதற்கான சொல் இதெல்லாம் புரியாது அடக்குமுறைக்கு உள்ளானவர்களுக்கு தான் அதை புரிந்து கொள்ள முடியும் அமைப்பாவதால் மட்டுமே அத்துமீற முடியும் அமைப்பு ஆகணும்னா அமைப்பு ஆகிவிட்டோம் என்று உறுதிப்படுத்த வேண்டும் என்றால் இந்த மாதிரி நிகழ்ச்சிக்கு வந்தா முதல்ல போய் எதிரில் கிடக்கிற சேர்ல உட்காரணும் இப்படி நின்றுட்டு செலாக்க கூடாது அங்க நாற்காலி வெளியே போடுறான்னு சொல்லி வெளியே உட்காரணும் அங்கே டிவி வைகிறான்னு சொல்லி டிவியை கேட்கணும் இடம் பத்தலையா வெளியில் நேரம் நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும் ஒருங்கிணைப்பாளர்கள் ஒரு டிவி அங்கே வெளியே வச்சு அங்கே வெளியில் உட்காந்து பார்க்குற மாதிரி நாற்காலி போட்டுருக்கணும் இங்கே இடம் இருந்தால் நாற்காலி போடணும் ஒரு அமைப்புக்குள்ளே நம்ம வந்துட்டோம்னா அந்த விதிமுறைகளை பின்பற்றணும்